சாராயம் குடித்த ஐந்து பேர் பலி, அமைச்சர் முத்துசாமி ராஜினாமா செய்யணும், அண்ணாமலை போர்க்கொடி. கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்த ஐந்து பேர் மீதான பலியான நிலையில் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி உடனடியாக பதவி விலக வேண்டும் என அன்று முதல் மு க ஸ்டாலின் இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாகுளம் அருகே கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மொத்தம் ஐம்பத்தி ஐந்து பேர் வரை பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் நிலையில் சுரேஷ், பிரவீன், சேகர் ஆகிய மூவர் உயிரிழந்துள்ளனர். அதன் பிறகு சிகிச்சையில் இருந்த மேலும் இரண்டு பேர் பலியாகியுள்ளனர். அதனால் பலி எண்ணிக்கை ஐந்தாக அதிகரித்துள்ளது. மற்றவர்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இந்நிலையில் தான் ஐந்து பேரின் சாவுக்கு கள்ளச்சாராயம் தான் காரணம் என்ற குற்றச்சாட்டை அந்த மாவட்ட கலெக்டர் சிவகுமார் மறுத்துள்ளார். இது தொடர்பாக கலெக்டர் சிவராம்குமார் உயிரிழந்த அவர்கள் ஐந்து பேருக்கும் வெவ்வேறு உடல்நல பாதிப்பு இருந்துள்ளதாகவும் அதனால் தான் அவர்கள் உயிரிழந்தனர். உயிரிழப்புக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. உடற்கூராய்வுக்கு பிறகுதான் முழு விவரம் தெரிய வரும் என கூறியுள்ளார். இதற்கிடையே தான் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்துதான் ஐந்து பேர் பலியானதாக எதிர்க்கட்சித் தலைவர்கள் குற்றம் சாட்டி ஆளும் கட்சியை விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தான் ப தமிழக மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி தனது பதவி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று மாலையில் நடைபெ அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது, தமிழக மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமியின் பொறுப்பு என்பது கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதாகும். அதோடு அதற்கான போலீஸ் பிரிவை அவர் ஆக்டிவேட் செய்ய வேண்டும். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக கள்ளச்சாராய புழக்கம் உள்ளது. இதனால் அமைச்சர் முத்துசாமி உடனடியாக பதவி விலக வேண்டும். அதாவது காரணம் அவரது பணியை அவர் செய்யவில்லை. மேலும் இந்த கள்ளச்சாராய புழக்கத்துக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும். இது இந்த கதை தொடரக்கூடாது. இது ஒரு புறம் இருக்க மணல் கடத்தும் கும்பல் அரசு அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தாசில்தார் தேவநாயகி மற்றும் அசிஸ்டன்ட் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பல இடங்களில் விஏஓக்கள் துப்பாக்கியை பெற லைசன்ஸுக்கு விண்ணப்பிக்கும் சூழல் உள்ளது. மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்பதற்கு இது சாட்சியாகும் என்று விமர்சனம் செய்துள்ளார்.